கரூரில் தவெக பிரச்சார கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் பலியான வழக்கு திருச்சி நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. நாற்பத்தோரு பேர் இறந்தது தொடர்பான முதல் தகவல் அறிக்கை, அனைத்து ஆவணங்கள் மற்றும் ஒரு காரை சிபிஐ அதிகாரிகள் திருச்சி தலைமை ஜுடிஷியல் மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் ஒப்படைத்தனர். மேலும் வழக்கு தொடர்பான விசாரணை திருச்சி நீதிமன்றத்தில் நடைபெறும் என சிபிஐ அதிகாரிகள் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் ஏலச்சீட்டு நடத்தி இரண்டு கோடி மோசடி செய்த சிட்ஃபண்ட் நிறுவன உரிமையாளரை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். சென்னையில் சிகரம் மற்றும் சிற்பி சிட்ஸ் பிரைவேட் லிமிடெட் ஆகிய நிறுவனங்களை நடத்தி வந்தவர் ரவி. இவரது நிறுவனத்தில் தஞ்சாவூரைச் சேர்ந்த ஜெயச்சந்திரன் மற்றும் இவரது மனைவி கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் பலமுறை ஏலச்சீட்டில் பணம் கட்டி வந்துள்ளனர். இந்நிலையில் இவர்களுக்கு முதலீடு மற்றும் லாப தொகைக்கான இரண்டு கோடியே முப்பத்து நான்கு லட்சத்து எண்பத்து மூன்றாயிரத்து நூற்று இருபத்தைந்து ரூபாய்க்கான காசோலையை வழங்கி ரவி ஏமாற்றியுள்ளார். இதுகுறித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் ரவியை கைது செய்து சிறையில் அடைத்ததுடன் தலைமறைவாக உள்ளவர்களையும் தேடி வருகின்றனர். கர்நாடகா மாநிலம் பந்திப்பூர் பகுதியில் சாலையில் வாகனங்களை வழிமறித்து ஒற்றை காட்டு யானை தும்பிக்கையால் வாகனங்களில் உணவுப் பொருட்களை தேடிய வீடியோ காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தேசிய நெடுஞ்சாலையில் தொடர்ச்சியாக உணவு தேவைக்காக குறிப்பாக காய்கறி ஏற்றி வரும் லாரிகளை ஒற்றை காட்டு யானை வழிமறித்து சேதப்படுத்தி வருவது வாகன ஓட்டிகளிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.